Praise the Lord. 1 நாளாகமம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோட கூட இருந்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இங்க தாவீதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது தாவீது விருத்தி அடைகிறார். எப்படி தெரியுமா? சேனைகளுடைய கர்த்தர் அவரோடு இருந்ததுனால அவர் விருத்தி அடைகிறார். பிரியமானவர்களே, இந்த வசனம் எங்க வருதுன்னா, தாவீது எல்லா இடத்திலையும் அலைந்து திரிந்து வனாந்திரத்திலையும் குகையிலையும் ஏன் பெலிஸ்திய தேசத்திலையும் அலைந்து எல்லா இடமும் போய் கடைசியில கர்த்தர் தாவீதுடைய சிங்காசனத்துல அவரை உட்கார வைக்கிறார். உட்கார வைத்த பிறகு அவருடைய எல்லை பெரிதாகுது, அவருடைய சேனையோ சரி, அவருடைய பலமோ சரி, எல்லாம் விரிவடைகிறது. பிரியமானவர்களே, இது எல்லாம் எப்படி சாத்தியம்? வனாந்திரத்திலையும் தாவீதோடனே கர்த்தர் இருந்தார். சிங்காசனத்துல உட்காரும் பொழுதும் தாவீதுடைய கர்த்தர் இருந்தார். பிரியமானவர்களே, எப்படி கர்த்தர் அவரோடு இருந்தார் தெரியுமா? ஏனென்றால் தாவீது எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரையே சார்ந்து கொண்டு இருந்தார். பிரியமானவர்களே, அப்படி சார்ந்து கொண்டு இருந்ததுனாலதான் நாளுக்கு நாள் தாவீது விருத்தி அடைந்தான் என்று சொல்லி வசனத்தில் நாம் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் யாரை சார்ந்து நாம் இருக்கிறோம்? நம்மளோட கூட இருக்கிற மனுஷரை சார்ந்து இருக்கலாம், நம்ம கூட இருக்கிற கூட்டத்தை சார்ந்து இருக்கலாம், நம்மளுடைய பலத்தை சார்ந்து இருக்கலாம். அப்படி நாம் சார்ந்து இருந்தோமே என்றால் நாம் விரிவடைய முடியாது, நாம் நிலைத்திருக்க முடியாது. பிரியமானவர்களே, அதற்கு உதாரணமாக தான் அப்சலோனை குறித்தே நம்ம பார்க்கலாமே. அவன் எதை சார்ந்திருந்தான்? தான் கூட இருந்த ஜனத்தை அவன் சார்ந்திருந்தான். என்கிட்டயும் சேனை இருக்கு, நானும் இந்த தேசத்தை ஆள முடியும்னு சொல்லி அவன் அவனோடு இருந்த மக்கள் மேல நம்பிக்கையா இருந்து அவன் பாட்டுக்கு அவன் வழியில போனதுனாலதான் அவனால நிலைத்திருக்க முடியவில்லை. பிரியமானவர்களே, ஆனால் தாவீதோ தன்னோடு இருந்த ஜனத்தின் மேலேயோ சேனையின் மேலேயோ சார்ந்து இல்லை, அவர் தேவனை மாத்திரம் சார்ந்து இருந்ததுனால கடைசி வரைக்கும் அவருடைய சிங்காசனம் நிலைத்திருந்தது. பிரியமானவர்களே, கர்த்தரே அவரோடு இருந்து அவரை நாளுக்கு நாள் விருத்தி அடைய செய்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோமே. 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 9, 10, 11ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது யாபேசை குறித்து நாம் வாசிக்கிறோம். யாபேசை தன்னுடைய தாய் துக்கத்திலே கர்ப்பம் தரிக்கிறாள். கர்ப்பம் தரித்த பிறகு யாபேசுடைய ஜெபம் என்னவா இருந்தது? என்னுடைய துக்கத்தை நீர் சந்தோஷமாய் மாற்றும், என்னை ஆசீர்வதியும், என்னுடைய எல்லையை பெரிதாக்கும் என்று சொல்லி கர்த்தரிடத்துல விண்ணப்பம் செய்கிறதை நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அதே போல வசனம் இருக்கிறது, தேவன் யாபேசை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோமே.
துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற கர்த்தராலே கூடும் பிரியமானவர்களே. ஒருவேளை உங்களுக்கு இன்னைக்கு வேணா யாருமே உங்க கூட இல்லாம இருக்கலாம். உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு, உங்களுக்கு உறுதுணையா இருக்க, உங்களுக்காக பேசுவதற்கு யாருமே இல்லாம இருக்கலாம். மனுஷ தயவு எதுவுமே இல்லாம இருக்கலாம். ஆனால் கர்த்தரை சார்ந்திருக்கிற ஜனமாய் நீங்கள் காணப்பட்டால் கர்த்தரே உங்களோடு இருப்பார். அவரே உங்களை நாளுக்கு நாள் விருத்தி அடைய செய்வார். பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட துக்கத்தையும் என் தேவனாலே ஆசீர்வாதமாய் மாற்ற முடியும். நாளுக்கு நாள் நம்மளை விருத்தி அடைய செய்கிறவர் அவர்தான் பிரியமானவர்களே. அதனால மனுஷனை சார்ந்து அல்ல, தேவனை சார்ந்து இருப்போமே என்றால் கர்த்தர் நம்மளை நிலை நிற்க பண்ணுவார். தாவீதை போல நாமும் சாட்சியா இருக்க முடியும் பிரியமானவர்களே. கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.